சாராக்கு பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எப்பவும் போல் ஈவினிங் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு ரொம்ப பசியோட வீட்டுக்கு வந்தாளாம். அப்போ அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அம்மா பாஸ்தா செஞ்சு வச்சுருந்தாங்களாம். ஆனால் பச்சை பட்டாணி போட்டு செஞ்சு வச்சுருந்தாங்களாம். பாஸ்தாவை பார்த்தோன்னையும் சாராக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சாம். ஒரு பிளேட் எடுத்து நிறைய பாஸ்தா போட்டுட்டு வந்து சாப்பிட்டாலாம். அவளுக்கு பிடிக்காத பச்சை பட்டாணி எல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு, ஆனால் அவனால் ஃபுல் பாஸ்தாவையும் சாப்பிட முடியல, பாதி தான் சாப்பிட முடிஞ்சுது.
அப்பா, எனக்கு பாஸ்தா போதும், என் வயிறு ஃபில் ஆயிடுச்சு, எனக்கு பச்சை பட்டாணி சுத்தமாவே பிடிக்கல.
அப்போ உனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும்தான் போட்டுட்டு வந்திருக்கணும். எதுக்கு இவ்ளோ பாஸ்தா போட்டுட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க சாரா?
இவ்ளோ கம்மியான ஃபுட்டு தானே வேஸ்ட் பண்ண, எதுக்கு அப்பா இவ்ளோ என்ன திட்டுறாரு?
சாராவும் தூங்க போயிட்டாலாம். தூங்குனதுக்கப்புறம் திடீர்னு ஏதோ வித்தியாசமாக சத்தம் கேட்டுச்சான். என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரா எந்திரிச்சு கிச்சனுக்குள்ள நடந்து போய் எட்டி பார்த்தாலாம். சாரானால நம்பவே முடியல, அங்க பட்டாணி எல்லாம் பேசிட்டு இருந்துதான்.
சாரா, உனக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அவ்வளோ மட்டும் போட்டுட்டு வந்து சாப்பிட்டுருக்கலாமே. எதுக்கு இவ்வளோ நிறைய சாப்பாடு போட்டுட்டு வந்து வேஸ்ட் பண்ற? எங்களை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நாங்க ஒரு பெரிய பட்டாணியா வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். நிறைய எனர்ஜி தேவைப்படுது. ஆனா நீ ஈஸியா வேண்டான்னு சொல்லிட்ட. இதே ஃபுட்டு கிடைக்காம எவ்வளோ குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க தெரியுமா சாரா?
அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ தடவை சொல்லியிருக்காங்க ஃபுட் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. நம்ம ஒரு நாள் கூட கேட்கவே இல்லை. இனிமேல் நம்ம அந்த மாதிரி தப்ப பண்ணவே கூடாது. சாரி பட்டாணி, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். Okay, good night.
Good night சொல்லிட்டு சாரா தூங்க போயிட்டாலாம். அடுத்த நாள் காலையில் சாரா அவளுக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அவ்வளோ மட்டும் போட்டுட்டு வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டாலாம், எந்த ஃபுட்டும் வேஸ்ட் பண்ணாம. கண்ணுங்களா, நீங்களும் வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுவீங்களா இனிமேல்?